தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானைப் பாடுதுங்காண் அம்மானாய்.
திருச்சிற்றம்பலம். திரு அம்மானையின் ஏழாவது திருப்பாடல். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம்தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதும் காண் அம்மானாய் என்பது ஏழாவது பாடல். இது இறைவனது இயல்பு என்பது இந்த பாடலுக்கான தலைப்பு. இறைவனது இயல்பு. முதல்ல சொன்னாரு, ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை. ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை அப்படின்னு சொன்னார். அப்ப இறைவனை நாம நினைக்கிறோம் இல்லையா, அந்த நினைக்கிறது எப்படின்னா ரெண்டு முறையில நம்ம இறைவனை நினைக்கலாம். நீர் டிராப், நீர் சொட்டு சொட்டுதுன்னு வச்சுங்களேன், நீர் சொட்டுவது போல விட்டு விட்டு நினைக்கிறது. இன்னொன்னு எண்ணெய் ஒழுக்கு, நம்ம அடிக்கடி சொல்லுவோம்ல தைலதாரை எண்ணெய் ஒழுக்குன்னு. இப்படி எண்ணெய் ஒழுக்கு போல இடைவிடாது நினைப்பது. இப்படி ரெண்டு வகையில நினைக்கலாம். நம்ம என்ன நினைக்கலாம், இப்ப திருவாசக விளக்கு ஒரு வகுப்பு இருக்கும்போது இருக்கலாம், விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் விட்டுட்டு இதோட அடுத்த மாசம் வரும்போது நினைக்கலாம். இல்ல நடுவுல எங்கேயாவது பிரதோஷத்துக்கு போனாங்க நினைக்கலாம். அப்படி விட்டு விட்டு நினைப்பது அந்த நீர் சொட்டுவது போல, நீர் விட்டு விட்டு டிராப் டிராப்பா சொட்டு, நடுவுல இடைவெளி இருக்கும், கேப். ஆனா எண்ணெய் ஒழுக்கு இருக்குது இல்லையா, எண்ணெய் கீழே விட்டோம்னா கீழே எந்த விதமான நீர் குமிழியோ பபிள்ஸோ எதுவும் இருக்காது, அது இடைவிடாது ஒழுகும். அதுதான் எண்ணெய் ஒழுக்கு அல்லது தைலதாரைனோ. தைலதாரை என்றது வடமொழியில சொல்றது, இடைவிடாமல் நினைப்பது. இங்க ஓயாதே உள்குவார் அப்படின்னா இடைவிடாமல் நினைப்பதை இங்கே குறிப்பிடுகிறார் manickavasagar. அதுதான் சொன்னாரு, இறைவனை எண்ணுகிற முறையில் நீர் சொட்டுவது போல இடையிட்டு எண்ணுதலும், எண்ணெய் ஒழுக்கு எண்ணெய் ஒழுக்கும் தேன் ஒழுக்கும், தேன் ஊத்துனாலும் அப்படிதான் இருக்கும், டிராப் அது கேப் இல்லாம இருக்கும். எண்ணெய் ஒழுக்கும் தேன் ஒழுக்கும் போல இடைவிடாது எண்ணுதலும் என்ன இரண் என இரண்டு வகைப்படும். ரெண்டு வகை. அவற்றுள் இடைவிடாது அந்த எண்ணெய் ஒழுக்கு போல தேன் ஒழுக்கு போல எப்படி இருக்கணும்னா, எப்ப இறைவனை நினைக்கணும்னு கேட்டா எப்பொழுது நினைக்கணும். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும், எப்ப இருந்தாலும். இன்னும் ரெண்டு சொல்றாங்க, நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும், எப்பவுமே இறைவன் நினைத்து கொண்டே இருக்கிறது. பாருங்க, எட்டு செய்தி சொன்னோம். நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும், இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு சொன்னால, அப்ப இமைத்தாலும் அப்ப கூட இறைவனை இடைவிடாது நினைக்கணுமா? அதுதான் ஓயாதே உள்குதல். அந்த உள்குதல் அப்படின்னா தியானித்தல்.
உள்குவார் அப்படின்னா தியானிப்பவர் அப்படின்னு அர்த்தம். ஓயாதே அப்படின்னா எப்படின்னு அர்த்தம்னா இடைவிடாதுன்னு சொன்னாலும் அது சலிப்பின்றி நினைக்கணும். இடைவிடாது சலிப்பின்றி இறைவனை விருப்பத்தோடு நினைத்தல். சுந்தரர் பாடுறாருல, நீல நினைந்தடியேன் உன்னை நித்தலும் கை தொழுது. அந்த நீல நினைந்தடியேன் என்பதுதான் ஓயாதே அப்படின்னு manickavasagar இங்கே இடைவிடாது நினைத்தலை குறிப்பிடுகிறார் என்பதை பார்க்கிறோம். அப்ப அவர் இடைவிடாது நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் மென்றும் துயின்றும் விழித்தும் இமைத்தும் தியானிப்பவர் உள்ளத்தில் என்றும் நீங்காமல் நித்திய பொருளாய் விளங்குகின்றான் இறைவன். அததான் ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை என்று இங்கே குறிப்பிடுகிறார். ஓயாதே அப்படின்னா சலிப்பின்றி இடைவிடாது நினைத்தல். உள்குவார் அப்படின்னா தியானிப்பவர். அப்படி தியானிப்பவனுடைய உள்ளே இருக்கக்கூடிய உள்ளான்னர், உள்ளிருக்கும் உள்ளான் அப்படின்னு சொன்னா சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய பேர் உள்ளான் அப்படின்னா என்னங்க பேருன்னு கேட்டா, இன்னைக்கு இப்ப ஐயா சொன்னார, சில பேர் என்ன சொல்றாங்க, கருப்பு சட்டை போட்டு இல்லான்றாங்க. யார் இல்ல? கடவுளே இல்லைன்னு சொல்றாங்கல்ல. இல்லான் என்பதற்குலாம் ஒரு சாட்டையடி அடிப்பதற்குள்ள manickavasagar சொல்றாரு உள்ளான், அவன் இருக்கிறான்றாரு. இல்லான்னு சொல்லாதீங்க, உள்ளான், அவனுக்கு பேரே உள்ளான். ஏன்னா உள்ள இருக்கிறான்னு அதுக்கு அர்த்தம் இல்லை. ஏன்னா உள்ளிருக்கும் ஏற்கனவே சொல்லிட்டாரு. உள்ளான் அப்படின்னா இருக்கிறான்னு அர்த்தம். அதுதான் சொல்றாரு, அவனுக்கு பேர் அது உள்ளான் அப்படின்னு சொன்னா அது எப்படின்னா கடவுள் அப்படின்னு சொல்றோம்ல, கட கூட்டல் உள் அப்படின்னு பிரிக்கிறோம். கடந்தும் உள்ளும் இருக்கிறான், அதுதான் கடவுள். அந்த உள்ள இருக்கக்கூடிய உள்ளான் அவன் எப்படின்னா இல்லான் என்பாரை மறுப்பதுதான் இந்த உள்ளான் என்ற ஒரு சொல்லாட்சி. அதுக்கு என்ன பொருள்னா நித்தியன், என்றைக்கும் ஒரு படித்தாக ஒரே தன்மையாக இருக்கக்கூடியவன் அவன்தான் உள்ளான். நாமெல்லாம் அப்படி இல்லை, மாறி மாறி இருப்போம் இல்லையா? அதனால நமக்கு அது பேர் இல்லை. நம்ம உள்ளான் என்பது இறைவனுக்கு மட்டும்தான் பேர். இல்லான்னு அவனை சொல்ல தப்பித்தவரு கூட வாய தெரிஞ்சோ தெரியாமலும் சொல்லக்கூடாது. அப்படி சொல்லிட்டா அது பெரும் பிழை, அப்படிதான் ஆயிடும். அப்படி இல்லான்னு தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்லக்கூடாது, அது நம்ம புரிந்து கொள்ளணும். அதுதான் ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளான். அப்ப அது எப்படின்னா நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா திருமுறையில். அதுதான் மனத்தகத்தான் வாக்கின் உள்ளான் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது உள்ள இருக்கிறான் அவன் அப்படின்னா உள்ளிருக்கும் நித்தியன், நித்திய சொரூபன், அதுதான் உள்ளான் என்பது. அப்புறம் சொன்னாரு சேயானை அப்படின்னாரு. சேயானை அப்படின்னு சொன்னா யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நெருக்கமா இருக்கிறான். அப்படியே என்ன அர்த்தம்? சேய்மைக்கண் உள்ளவன் அர்த்தம். சேயான் அப்படின்னா சேய்மைக்கண் உள்ளவன். அது எப்படி நம்ம பார்க்கணும்னு கேட்டா, உள்குவார் உள்ளிருக்கும்னு முதல்ல சொன்னதுனால இங்க உள்காதார்க்கு யாரு? தியானிப்பவ தியானிப்பவருக்கு எப்படி எண்ணெய் ஒழுக்கு போல தியானிப்பவருக்கு உள்ள இருக்கிறான். அப்படி தியானிக்கக்கூடிய தன்மை இல்லாதவருக்கு, அப்ப இறைவனை நினையாதவர்களுக்கு இறைவன் எப்படி இருப்பான்னு கேட்டா தூரத்தில் இருப்பான், சேயோனா இருப்பான் என புரிந்து கொள்ளணும். சிவபுராணத்துல படிக்கிறோம்ல, புறத்தார்க்கு சேயோன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதுதான் அதுதான். இப்ப அப்ப இறைவன் சேயோன்னா இப்ப இறைவன் எப்படிங்க வேண்டுதல் வேண்டாமை இலான்னு சொன்னீங்க, சலமிலன்னு சொல்றீங்க. அப்ப கொஞ்சம் பேருக்கு ரொம்ப இது பண்ணுவாரு, கொஞ்சம் பேருக்கு பாரபட்சம் பாப்பாரா அப்படின்னு கேட்டா அது அப்படி இல்லை. நம்ம அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்றோம்ல, சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கல்லால் நலமிலன். ஒரு நல்ல குளிர்காலம், குளிர்காலத்துல ஒரு நெருப்பு எரியுது. அந்த குளிரை நாம போக்கிக் கொள்ளணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நெருப்பு நம்மளை தேடி வருமா? இப்ப நெருப்பு அருகில் இருந்தால் அந்த நெருப்பினுடைய தன்மையால் நம்முடைய குளிர் போயிடும். நான் போ போகவே மாட்டேன் போகவே மாட்டேன், நெருப்பு தூரமா இருக்கும். நெருப்பு தூரமா இருக்கும்னு சொல்லக்கூடாது, நாம தான் அந்த நெருப்புல இருந்து தூரமா இருக்கும். நெருப்பு ஒன்று ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்ப நம்ம நம்முடைய குளிர் போகணும்னா நாம நெருப்பு கிட்ட போகணும். இன்னும் எப்படி சொல்றோம், அந்த பைனாகுலர் இருக்குது இல்ல, பைனாகுலர் மூலமா ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடிய பொருள் நம்ம வச்சு பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? கிட்ட இருக்கிற மாதிரி தெரியும். ரொம்ப விருப்பத்தோட பார்த்தோம்னா கிட்ட இருப்பான். அதே திருப்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைனாகுலர்ல கிட்ட இருக்கிறது தூரம் இருக்க மாதிரி தெரியும். அதுதான் இங்க சொல்லக்கூடிய சேயோன் என்பது. அப்ப நம்ம கிட்ட தான் இருக்குது, நாம பார்க்கக்கூடிய பார்வை நம்முடைய உணர்வுல தான் இருக்கிறது. அது எல்லாமே இறைவன் என்றைக்கும் ஒரே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நீக்கமற எல்லாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் அவன் விளங்குகின்றான் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதனால அவன் வந்து சில பேருக்கு வேண்டதனாவும் சில பேருக்கு வேண்டாதனாவும் இல்லை. வேண்டுதல் வேண்டாமை இலான் திருக்குறள் புரிஞ்சுங்க. சரி, இதுல சேயான் என்பதற்கு இன்னொரு பொருளும் சொல்லப்படுகிறது. என்னன்னா செம்மை நிறம் பொருந்தியவன், அதுதான் அப்படியும் ஒரு பொருள் சொல்லலாம் சேயான் அப்படின்றது. ஆனா இங்க மேல வந்து ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளான்னு சொன்னதுனால இந்த இடத்துல சேயான் என்பதற்கு புறத்தார்க்கு சேயோன் என்பதுதான் நமக்கு உரையாக சொல்லப்படுகிறது. சேயான் என்பதற்கு செம்மை நிறம் பொருந்தியவன் என்று உரையும் இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். சில இடங்கள்ல வரும். அப்புறம் சொன்னாரு, என்ன சொன்னாரு? சேவகனை. சேவகன்னா என்ன பொருள்னா வீரன் அர்த்தம். சேவகன்னா வீரன். குதிரை சேவகனாக அவன் வந்தான். இப்படி குதிரை சேவகனாக வந்தான். சேவகன்னா வீரன் என்பதற்கு பதினோராம் திருமுறையில நக்கீரர் கோபப்பிரசாதம்னு ஒரு நூல் செஞ்சிருக்கிறார். அதுல பாத்தீங்கன்னா அந்த சேவகன் என்பதற்கு வீரன் என்பது போல அந்த பாடல்ல நிறைய வரும், நீங்க பார்க்கலாம். அப்புறம் குதிரை சேவகனாக அவன் வந்தான்னா என்ன பொருள்னா, நம்மிடத்துல இருக்கக்கூடிய அந்த மலத்தை எல்லாம் போக்கினான் அப்படின்னு அர்த்தம். குதிரை மூலமாக வந்தான் என்று சொன்னா அது ஞானத்தை வழங்குவதற்கான ஒரு அறிகுறி, அது வேதம் என்பதை நம்ம அதை புரிந்து கொள்ளணும். அதனுடைய உட்கருத்து நம்முடைய ஞானத்தை போக்குவதற்காக அவன் குதிரை சேவகனாக வருகிறான். manickavasagar உக்கு அதுக்காக தான் குதிரை சேவகனாக வந்தான். ஒண்ணு. ரெண்டாவது, சேவகன்னா பொதுவா நம்ம என்ன நினைப்போம்? ஆஹ் அப்ப பணியாள், பணியாள்னு நினைப்போம் இல்லையா? அப்படி அவனை பணியாள்னு வைத்துக் கொண்டாலும் அதை எப்படி வைத்துக் கொள்ளணும்னா அன்பருக்கு பணியாள் அவன். அன்பருக்கு பணியாள்னா எப்படின்னா, manickavasagar உடைய வரலாற்றுல பார்க்கும்போது வந்தி பாட்டிக்காக பிட்டுக்கு மண் சுமந்தான் பாருங்க. அவன் போய் பிட்டுக்கு மண் சுமக்கணுமா? அப்ப வேலையால வந்தான்ல அவன் எப்படி வந்தான்? அன்பருக்கு. எல்லாருக்கும் போனான் அவன், வந்தி பாட்டிக்கு மட்டும்தான் போனான். சரி, அதை கொடுங்க. அப்ப நம்முடைய சுந்தரர் வரலாற்றுல பறவையாருக்காக திருவாரூர்ல கால் தோய தூது சென்றார். அவருக்கு தூது போற வேலையா? அவருக்கு வேலை அப்ப அப்ப அவருடைய அன்பர் யாரு? அன்பருக்கு சேவகனாக அவன் வருவான். அதுதான் அந்த சேவகனாக அந்த மண் சுமந்தது, சுந்தரர் பறவைக்கு போனது, சுந்தரர் பறவைக்காக போனது, இது எல்லாமே அந்த அன்பருக்கு பணியாளனாக வருவான் என்ற ஒரு தன்மை. அதான் தொண்டு எதுக்காக செய்வான்னா, அப்ப யார் அன்பராக இருக்கார்களோ அவர்களுக்கு இறைவன் அந்த சேவையை செய்வான் என்பது. பொதுவா சேவகன்னா வீரன் என்பதுதான் பொருள். சரி, சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையான். அப்ப அழகிய நல்லன் பெருந்துறையின், அந்த பெருந்துறையின் மேயானை, பெருந்துறையிலே விரும்பி எழுந்தருளி இருப்பவன் அர்த்தம். மேயான் அப்படின்னு சொன்னா விரும்பி எழுந்தருளி இருப்பவன். எங்க? தென்னன் பெருந்துறையில, தென்னன் பெருந்துறையின் மேயானை. அப்ப பெருந்துறையில விரும்பி எழுந்தருளி இருக்கிறான் அங்கே அப்படின்றதான் சொல்றார். அப்புறம் வேதியனை, வேதியன் அப்படின்னு சொன்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். என்னென்ன பொருள் சொன்னோம் வேதியன்னா?
Chemical reaction.
ஆஹ் ஒண்ணு, குருநாதராக அவர் வந்து ஆடு மேய்க்கக்கூடியவங்க ஆட்டு கம்பளம் பொருத்தி கொண்டு போய் அழைச்சார் இல்லையா, மானுட சட்டை தாங்கி வந்தார்ன்றது ரெண்டு. ஆமா, எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய வித்தானவன். அப்படி வேதியனை அப்படின்றத சொல்லலாம், அங்கேயே சொல்லியாச்சு. அப்புறம் மாதிருக்கும் பாதியனை அப்படின்னாரு. இது அர்த்தநாரி வடிவம், இறைவனுடைய அர்த்தநாரீஸ்வரர் கோலம், அதுதான் மாதிருக்கும் பாதியன். நம்மை ஆட்கொள்ள உமையொரு பாதியனாக விளங்குவதை தான் இங்க மாதிருக்கும் பாதியன்னு சொன்னார். manickavasagar சொல்றாரு இல்லையா, இப்ப நம்ம சைவம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாத்தையும் விட்டுட்டு போங்க, துறவரத்துக்கு போயிடுங்க அப்படின்லாம் சொல்லல. அங்க தேவர்கள்லாம் முதல் பாட்டு பார்க்கணும்ல, அங்க இருந்து வந்து காட்டுல போய் இருந்து சாப்பிடாம கொள்ளாம ஒத்தை காலில் இருந்து மேல வந்து புத்துலாம் வர்ற மாதிரி தவம் செய்ய சொல்லல. அதனாலதான் சொல்லும் போது மாதிருக்கும் பாதியன்னு சொன்னதுனால நாம மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம். எப்படி சொல்றாரு பாருங்க, பெண்ணின் நல்லாரோடும் பெருந்தகை இருந்ததே அப்படின்னு சொல்லி அந்த இல்லறத்திலே இருந்து கொண்டு தாமரைகளை தண்ணீர் என்பதை விட கூழாங்கல்னு சொல்லுவாங்கல்ல, கூழாங்கல்ல உள்ள தண்ணி உள்ளே தான் இருக்கும். கூழாங்கல்ல வெளியில எடுங்க, தண்ணி அதிலே இருக்குமான்னு பாருங்க, இருக்காது. அப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு காட்டுகிறார். அப்படிதான் manickavasagarலாம் அருளாளர்கள்லாம் எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்களா? நாயன்மார்களுடைய வரலாறுலாம் எடுத்து பாருங்க, எல்லாரும் இல்லறத்தில் தான் இருந்தாங்க. இல்லறத்தில் இருந்து கொண்டே அவரவர்களுக்கான தொண்டுகளை செய்து கொண்டுதான் வந்தார்கள். அதை நம்ம பார்க்கிறோம். அதுதான் மாதிருக்கும் பாதியன். அந்த மாது அப்படின்னு சொன்னா சிவபெருமானுடைய தடையிலா ஞான சக்தி. சிவபெருமானுடைய தடையிலா ஞான சக்தி. சக்தி ஏதெனில் தடையிலா ஞானமாகும். இது வந்து சாத்திரம், சித்தாந்த சாத்திரம். தடையிலா ஞானமாகும் அப்படின்றதுதான் அந்த பெண். அது சக்தி யாரு? இறைவனிடம் பிரியாத வல்லவள், பின்னமிலான் எங்கள் விரான் அப்படின்னு திருவருட்பயன்ல சொல்லுவார். சரி, மாதிருக்கும் பாதியனை. அப்புறம் நாயான நம்தம்மை சொல்லிட்டார். இன்னைக்கு பார்த்த மூணு பாடல்ல இப்படி சொல்றாரு பாருங்க, நாய் நாய் நாய்னு இப்படி சொல்றாரு. மூணாவது தடவை நாயான நம்தம்மை ஆட்கொண்ட நாயகன். நான் நாயே, நாம இறைவன் எப்படிப்பட்டவன்? தலைவன். தலைவன்னா அவன் தான்.
சுந்தரர் வந்து திருத்துறையூர் பதிகத்துல பாடுவார்ல, தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. இப்ப தலைவா அப்படின்னா யாரு? சிவபெருமான் ஒருவன் தான் தலைவன். வேற யாரையும் சும்மா போய் தலைவா அங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் இல்ல, யாரும் தலைவர் இல்ல. அந்த தலைவருக்கு ஒரு தலைவர் இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தலைவர் சிவபெருமான் மட்டும்தான். அதனாலதான் சுந்தரர் சொல்லிட்டு போயிட்டாரு, தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே அப்படின்னு சொன்னா, தலைவன் அப்படின்னு சொன்னா இறைவன் ஒருவன் தான். அப்ப நம்மளாம் இந்த நூல்கள் படிக்கக்கூடிய சைவர்கள்லாம் நாம எல்லாம் ஒரு விளையாட்டு கூட வேற யாரையும் தலைவா தலைவரை இங்க வாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அது இறைவன் தான் தலைவன் அப்படின்றத நம்ம மனசுல ஆழமா பதிய வைத்துக் கொள்ளணும். சரி, நாயான நம்தம்மை ஆட்கொண்ட நாயகனை. சரி, அதாவது நமக்கு ஆன்ம நாயகன் சிவபெருமான் தான், அதுதான் நாயகன். அப்ப ஆன்ம நாயகனின் தனித்தன்மை இழிந்த பொருளையும் ஆட்கொண்டு, அது நாய் போல இருக்கக்கூடிய என்னையும் ஆட்கொள்ளுதல் தான் அந்த நாயகனுடைய தனித்தன்மை, அவனுடைய ஸ்பெஷல் குவாலிட்டி அதுதாங்க. எப்படிப்பட்டவனையும் அவனை ஈர்த்து ஆட்கொண்டுடுவாங்க அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான் அந்த ஆன்ம நாயகனின் தனித்தன்மை. இழிந்த பொருளையும் ஆட்கொண்டு இழித்தகைமையை போக்கி உயர்வர உயர் நலம் அருளுதலே ஆகும். அவனுடைய தனித்தன்மை எதுன்னு கேட்டா, இழிந்த பொருளையும் ஆட்கொண்டு இழித்தகைமையை போக்கி உயர்வர உயர்நலம் அருளுதலே ஆகும். அப்படிப்பட்ட தன்மையுடையவன் அவன். நானு நாய் போன்றவன். அப்ப நாயினும் இழிந்த என்னையும் ஒரு பொருளாக கொண்டு ஆட்கொண்டான் இல்லையா, அதனாலத நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகன் அப்படின்னு சொன்னாராம். என்னையும் ஆட்கொண்டார் பாருங்க ஒரு பொருளா எண்ணி அப்படின்னு சொல்லி எவ்வளவு தன்மையோட தாழ்ந்து சொல்றாரு manickavasagar என்பதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நாயகனை தாயான தத்துவனை, அவன் எப்படிப்பட்டவன்? இன்னும் நாயகன் தாயான தத்துவன். முதல்ல சிந்தித்தோம்ல இன்னைக்கு நாலாவது பாடல்ல, தாய் போல தலையளித்து அந்த தலை என்பு தந்தான்னு சொல்றோம்ல, அதுதான் தாய். ஏன் தாய்னா, தாய் பிள்ளையின் பொல்லாங்கு பொறுத்து, குழந்தைய ஒரு தப்பு செஞ்சுட்டாலும் தாய் என்ன பண்ணுவா? சும்மா ஒரு தட்டுவா, அப்புறம் விட்டுடுவாளான்னு கேட்டா விட மாட்டா. அதனாலதான் தாய் பிள்ளையின் பொல்லாங்கு பொறுத்து அதன் வளர்ச்சியையும் ஆக்கத்தையும் கருதுவது போல. இப்ப குழந்தைக்கு எது நல்லதோ இதை செய்யணும்பா, இதை செய்யக்கூடாதுப்பா, நீ இப்படி இருந்தா இப்படி நல்லா இருப்ப அப்படின்னு சொல்றோம்ல. குழந்தைக்காக நம்ம வாழ்க்கையே வந்து எப்படி எல்லாம் மாற்றிக் கொள்கிறோம். நாம இருக்கிற இடத்த விட்டுட்டு வேற இடத்துல போய் குழந்தைக்காக இருக்கிறோம், குழந்தையுடைய நன்மைக்காக வாழறோம், அப்படிலாம் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதுதான் தன் பிள்ளையின் பொல்லாங்கு பொறுத்து அதன் வளர்ச்சியையும் ஆக்கத்தையுமே கருதுவது போல இறைவன் பிழையெல்லாம் தவிர பணித்து வீடு பேறு அருளுகின்றான். அதனால தாயான தத்துவன்னு சொன்னாராம். அந்த அல்டிமேட் என்ன தரான்னா வீடு பேற்றை தருகிறான். தாய் அப்படின்னா தனு கரண போன போகங்களை எல்லாம் நமக்கு தருகிறான் இல்லையா, அதனால அவன் தாய். நமக்கு இந்த உடல் கருவிகரணங்கள், இந்த உலகம், இந்த போகப் பொருள்களை எல்லாம் படைத்து தருகிறான் இல்லையா, அதுதான் தாய். தத்துவன் அப்படின்னா மெய்ப்பொருளானவன் அர்த்தம்.
தத்துவன் அப்படின்னா மெய்ப்பொருளாக விளங்கக்கூடியவன் அவன்தான், அதான் தத்துவன் அர்த்தம். அப்புறம் சொன்னாரு, தானே உலகேழும் ஆயானை. அவன் தான் இந்த உலகத்தை எல்லாம் படைச்சான், அதனால தானே. அவனை யாராவது இது படைச்சு கொடுத்தாங்களான்னு கேட்டா அவனுக்கு யாரும் எதுவும் படைச்சு கொடுக்கல. தானே உலகேழும் ஆயானை அப்படின்னார். ஆயானைனா ஆனானைன்னு அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்? விண்ணும் மண்ணும் கீழுமாக வகுக்கப்பட்டுள்ள ஏழு உலகங்கள். உலகேழும்னு சொன்னார் இல்லையா, ஏழு உலகங்கள். அந்த ஏழு உலகங்கள் என்னன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த அந்த உலகம் இந்த உலகம்னு பேர் சொல்லியிருப்போம் இல்லையா? அந்த உலகங்கள் ஏழு உலகங்களிலும் உள்ள தாவர சங்கமம்னு சொல்றோம்ல, அதுதான் இயங்குவ நிற்பன, மூவபிள் இம்மூவபிள் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். தாவர அப்படின்னா அப்படி ஒரு இடத்துல இருக்கிறது, சங்கமம்னா இயங்குவ, அதான் இயங்குவ நிற்பனவாகிய எல்லா பொருளுமாய் அவற்றின் உள்ளும் புறமுமாய் கலந்து நிற்பவன் இறைவனே. அதனால தானே உலகு ஏழும் ஆயானை அப்படின்னார். இது தானே உலகேழும் ஆயானை அப்படின்னு சொல்றதுனால இறைவனுடைய தடத்த நிலையை இங்கே குறிப்பிடுகிறார். இறைவனுடைய சொரூப நிலை என்பது அவருடைய அவனுடைய இயற்கை. ஆனா அவன் கீழே இறங்கி வரான் பாருங்க. யாருக்காக இறங்கி வரான்? நமக்காக இறங்கி வரான். அந்த இறங்கி வரக்கூடிய நிலை தான் தடத்த நிலை. அதுதான் தானே உலகேழும் ஆயானை. அப்ப இதெல்லாம் சொல்றாரு இல்லையா, தாயான தத்துவனை, தானே உலகேழும் ஆயானை, இதெல்லாம் இறைவனுடைய தடத்த நிலை. இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இறைவன் இந்த பிரபஞ்ச வடிவமாக இருக்கிறான்னு நம்ம பார்க்கிறோம். பிரபஞ்ச வடிவமாக இருக்கிறான்னா அட்டமூர்த்த வடிவினன். இந்த அட்டமூர்த்த வடி அட்டமூர்த்தம் என்னென்னது? பஞ்சபூதங்கள் அஞ்சு, சூரியன் ஆறு, சந்திரன் ஏழு, ஆன்மாவாகிய நாம எட்டு. இந்த எட்டு வடிவமாக இந்த பிரபஞ்சத்துல இதுதான் எட்டு பொருள் தான் இருக்குது. இதுதான் அவன் பிரபஞ்ச வடிவமாக இருக்கிறான். இப்ப அந்த நாயான நம்தம்மை, அங்க ஆன்மா வந்துடுச்சு. அந்த தாய் போ தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை. இந்த உலகுன்னு சொல்லும் போது அந்த மற்ற எல்லாவற்றையும் கொண்டு வந்து அந்த பிரபஞ்ச வடிவனாக அட்டமூர்த்த வடிவனாக இறைவன் இறைவன் தடத்த நிலையில் விளங்குகின்றான் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளலாம். ஆழ்வானைனர். அடுத்தது என்ன சொன்னாரு? ஆழ்வானை, அனைவரையும் அடியாராக கொள்பவன் என்பது பொருள். ஆழ்வான்னா எல்லாரையும் அடிமையாக கொள்வான். அப்படி இன்னும் என்ன பொருள்னா, ஆழ்வான் அப்படின்னு சொன்னா இந்த ஐந்தொழில் புரிபவன் அர்த்தம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லக்கூடிய ஐந்தொழிலை புரிபவன், அதுதான் ஆழ்வான் என்பதற்கான பொருள். அப்படிப்பட்டவனை பாடுதும் கான் அம்மானாய் என்று சொன்னார். அப்ப தானே உலகேழும் ஆயானை அப்படின்னு சொன்னா இறைவன் எல்லா சடப்பொருள்களு பொருள்களையும் உடைமையாக உடையவன் அர்த்தம். ஆழ்வானை அப்படின்னா எல்லா உயிர் பொருள்களையும் அடிமையாக உடையவன். எல்லா உயிர் பொருள்களும் இறைவனுக்கு அடிமை, எல்லா மற்ற சடப்பொருள்கள் எல்லாம் இறைவனுக்கு உடைமை. இறைவனுக்கு உடைமை என்பது தானே உலகேழும் ஆயான் என்பதனால் பெறப்படுகிறது. ஆழ்வான் என்பதனால இந்த உயிர் பொருள்களாகிய நாமெல்லாம் இறைவனுக்கு அடிமை என்பது பெறப்படுகிறது. ரெண்டையும் நம்ம புரிந்து கொள்ளணும். தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை அப்படிப்பட்டவனை பாடுதும் கான் அம்மானாய் என்று இந்த பாடலை சொல்றார். அப்ப இந்த பாடல்ல என்ன சொல்கிறார்னு கேட்டா, தமக்கு தாயான தனி பெருமையையும் எல்லாமாய் இருக்கும் தன்மையையும் வியந்து பாடுதும் என்கிறார் manickavasagar. தாயான தனிப்பெருமையையும் எல்லாமாயிருக்கும் தன்மையையும் வியந்து பாடுதும் என்கிறார் manickavasagar. அப்ப எல்லாமாய், எல்லாருக்கும் தலைவனுமாய், தாயுமாய், எப்படிலாம் இருக்கிறான் பாருங்க. எல்லாமாய் இருக்கிறான், எல்லாருக்கும் தலைவனாய் இருக்கிறான், தாயாகவும் இருக்கிறான். அப்படிப்பட்ட சிவபெருமான், சிவபெருமானை பாடுவோம் என்பது இந்த பாடலினுடைய திரண்ட கருத்து. அவன் தந்தையா இருக்கான், தாயா இருக்கிறான், எல்லாமாவும் இருக்கிறான். அப்படிப்பட்ட சிவபரம்பொருளை நாம் பாடுவோம் அப்படின்னு இந்த பாடல்ல கருத்து சொல்கிறார். அப்ப இந்த பாடல் எப்படி ஆனந்த களிப்பு அப்படின்னு பார்க்கும்போது, இறைவன் நமக்கு செய்யக்கூடிய அந்த பேர் உபகாரம் செய்தான் இல்லையா, அந்த பேர் உபகாரம் செய்த பெருமானை பாடுதலே நமக்குரிய ஆனந்த களிப்பு. அதை நாம் பாடணும்னு சொல்றோம்ல, எப்படிப்பட்டவன்? ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம்தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை, இப்படிப்பட்டவனை பாடுதோம்னு நம்ம சொல்றோம்ல, அதுவே ஒரு ஆனந்த களிப்பு. அதுதான் பேர் உபகாரம் செய்த பெருமானை பாடுதலே நமக்குரிய ஆனந்த களிப்பு ஆயிற்று என்று சொல்லி இந்த அளவுல நம்ம இன்றைய வகுப்பையும் நாம் நிறைவு செய்வோம். இந்த பாடலை நிறைவு செய்வதோடு அடுத்த எட்டாவது பாடலை அடுத்த வகுப்பிலே நாம் சிந்திப்போம் என்று சொல்லி இன்றைய வகுப்பிலே ஒரு சில வினாக்களை எழுப்புவோம். முதல் வினா, நாயேனை தாய்போல் தலையளித்திட்டு இத்தொடரை விளக்குக. இது நாலாவது பாடல்ல வருது, நாயேனை தாய்போல் தலையளித்திட்டு. அடுத்தது இரண்டாவது வினா, கல்லை பிசைந்து கனியாக்கி விளக்குக. இது அஞ்சாவது பாடல் வரக்கூடிய சொற்றொடர். மூன்றாவது வினா, காட்டாதனை எல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ்தாமரை காட்டி தன்கருணை தேன் காட்டி. இது வரைக்கும் இத்தொடரில் இத்தொடரை தசகாரியத்தோடு தொடர்பு படுத்துக. இந்த அந்த சென்டென்ஸ் ஃபுல்லா வைத்துக்கொண்டு இத்தொடரை தசகாரியத்தோடு தொடர்பு படுத்துக. கடைசி மற்றும் நான்காவது வினா, இப்ப கடைசியா பார்த்த ஏழாவது பாடல்ல ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை இத்தொடரை விளக்குக. இப்படி ஒரு நான்கு வினாக்கள் கேட்கிறோம். இந்த நான்கு வினாக்களுக்கும் விடையளித்து இறைவனுடைய திருவருளும் குருவருளும் பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அளவில் இன்றைய வகுப்பை நாம் நிறைவு செய்வோம். நிறைவு செய்வதற்கு முன்பாக ஐந்தெழுத்தை ஐந்து முறை அனைவரும் சேர்ந்து திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நம சிவாய.
ஓம் நம சிவாய.
நம சிவாய.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிற்றம்பலம். நமக்கு இப்ப நம்ம எல்லாம் சாத்திர இப்ப சிந்திக்கும் பொழுது நம்ம என்ன சொல்றோம், சித்தாந்தம் சித்தாந்தம்னு சொல்றோம். அந்த சித்தாந்த கருத்துக்களை நீங்க தெரிந்து கொள்ளணும்னா நம்ம இணையம் வாயிலாக இந்த வகுப்புகள்லாம் எடுக்கிறோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் அதுல கலந்து நீங்க தெரிந்து கொள்ளலாம். நேரமும் வாய்ப்பும் இருந்ததுன்னா உண்மை விளக்கம், திருவருட்பயன் இது போன்ற நூல்களை எல்லாம் சிந்திக்கிறோம். நம்முடைய அந்த யூடியூப் சேனல்ல பார்க்கலாம், பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி, அதே போல நம்ம இந்த ஒளி என்ற மாத இதழ் வெளிவிட்டுக் கொண்டிருக்கிறோம். அதுல கூட வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் அந்த ஒளி மாத இதழுக்கு உறுப்பினராகுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் என்று சொல்லி இந்த அளவில் இன்றைய வகுப்பு நாம் நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலை.